ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அறுவடை வீடியோ மட்டும் இல்லைங்க, வேறு என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம நெல்லெல்லாம் அறுத்து வயலை ஓட்டி போட்டதோட கடைக்கே அடுத்து ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வயல் பதமாக இருக்கா அப்படின்னு பார்க்க வந்தோம். என் பையன் சைடில் நின்றுட்டு கத்திட்டு இருந்தான். என்னடான்னு பார்த்தா கொய்யாக்கா. அதை பார்த்துட்டு பறித்து தர சொல்லி கத்தினான். அவனுக்காக ஒரு கொய்யாக்காவை பறித்து கையில் கொடுத்தாங்க. அவன் சாப்பிட்றானோ இல்லையோ அதை வச்சுக்கிட்டு விளையாடணும். எந்த காயோ பூவோ பார்த்தா அதை பறிச்சிடணும். அதுதான் குழந்த. சரி வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். இது கடையில் வாங்கின எள்ளுங்க. நான் பிரித்து பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்க அதில் பூச்சி மருந்தோ சாம்பலோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுருக்காங்க. சரி பரவாயில்ல வாங்கியாச்சு விதைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விதைக்கலான்னு பார்த்தா நமக்கு விதைக்க தெரியாது. கீரை விதைச்ச அனுபவம் இருக்குது. கீரையை மணலில் தூவி விதைச்சிருவோம். அது கொஞ்சம் கிட்ட கிட்ட இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ரஞ்சித்து ஆ ரஞ்சித் வண்டி.
ஆனால் எள் கிட்டத்தட்ட கீரை மாதிரி தான் அதில். ஆனால் மணல் தூவி விதைப்பாங்களா என்னன்னு தெரியல. சரி நாம் எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு மாமாவை கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் தடுக்காமல் விதைச்சி கொடுங்க ப்ளீஸுன்னு கெஞ்சினதும் அவரும் போனால் போகுது பொழைச்சி போமா அப்படின்னு சொல்லாமல் சொல்லி விதைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை நம்ம உன்னிப்பாக பார்த்து தாங்க அடுத்த முறை நாமளே ட்ரை பண்ணணும். எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாது இல்லையா? எல்லாமே வந்து கற்றுக்க கற்றுக்க தான் அனுபவம் வரும். நாம் விவசாயத்துக்கு இப்போ தாங்க புதுசு. சின்ன வயசுலலாம் எந்த அளவுக்கு ஓப்பி அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஓப்பி அடித்தாச்சு. நமக்கும் விவசாயத்துக்கும் நாலேஜ் என்னென்னா ஜீரோன்னு தாங்க சொல்லணும். சரி, ஆஃப்டர் மேரேஜும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஓட்டியாச்சு. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து சாக்கு சொல்லிகிட்டு இருந்தோம்னா ஃப்யூச்சர் என்ன ஆகிறது, நம்ம குழந்தைங்களாம் என்ன ஆகிறது, நாமளும் எல்லாத்தையுமே கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க விவசாயத்தில் இறங்கியாச்சு. அதுக்குன்னு எல்லா வேலையும் பார்ப்பேன்லாம் இல்லைங்க. ஏதோ என்னால் முடிஞ்சதை இந்த கத்தி எடுத்துகிட்டு வா, அதை மம்முட்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னால் எடுத்து கொண்டு போய் கொடுக்குற ஹெல்ப்பர் வேலை. மற்றபடி ஏதாவது அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்கிற அளவுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேறிட்டு வரேன். இதுக்கு மேலே நாம் விதைக்கிறது, புல்லு பிடுங்கிறது, களை வெட்டுறது, அறுவடை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது கற்றுக்கணும். நாம் நடக்க ட்ரை பண்ணும்போது எத்தனை தடவையோ விழுந்து விழுந்து எழுந்திரிச்சிருப்போம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு என்னென்ன தப்பு பண்ணினாலும் பரவாயில்ல, எத்தனை தடவை சறுக்கி விழுந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு நஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு மனசை தேத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவங்களை வரவழைச்சிக்கிட்டு ஒரு காலத்தில் சக்ஸஸ்ஃபுல்லான விவசாயியாக வாழ்ந்து காட்டணுங்கிறது தாங்களோ நம்மளுடைய குறிக்கோள் இப்போதைக்கு. சரி, மொக்க போட்டது போதும், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பக்கம் பரபரப்பாக எள் விதைச்சிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் மற்ற வேலைகள்லாம் நான் பொறுமையாக காட்டுறேன். இப்போ இந்த எள் விதைக்கிறாங்க இல்லையா, இதை நம்ம உன்னிப்பாக பார்த்தா தாங்க அடுத்த முறை யாரையும் கூப்பிடாம அவங்களையும் கஷ்டப்படுத்தாமல் நம்மளும் ஒரு அனுபவத்தை வளர்த்துக்க முடியும். டிராக்டர் வந்துருச்சு. இதுக்கு மேலே ஏர் ஓட்டிட்டு அடுத்து என்னென்ன வேலை செய்ய போகிறோங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம வயலில் இறங்கி வேலை செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம ஒரு அட்டண்டன்ஸை போட்டுடணுங்க. இல்லைன்னா அவ்வளோதான். வேலை செய்கிறவங்களுக்கு நம்மளுடைய எதிர்பார்ப்பு தான் அதிகமாக இருக்கும். வந்துட்டோமா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காகவே வேலை தெரியுதோ தெரியலையோ, வேலை செய்கிறோமோ இல்லையோ, அவங்க பக்கத்தில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்க வேண்டியதாங்க நம்மளும். இது பெரிய வயலாக இருந்தால் அவங்களுக்கு ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப குட்டியாக இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஓட்டினாங்க. ரிவர்ஸ் வந்து வந்து போக வேண்டியதாகவே இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கும் ஒரு நல்ல மனசு வேணும் இல்லையா? ஒரு பக்கம் இங்கே இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சில காமெடிகளோடு கலந்த மறு வேலைகள்லாம் நடந்துச்சு. அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நேரமாக இடையில ஒரு சவுண்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம். அது என்ன சவுண்டுன்னு காமிக்கிறேன் வாங்க. என்னோடய கணவரும் அதில் போய் ஐக்கியமாயிட்டார் போல். ஒரு மரம் இந்த பக்கம் சாஞ்சிருந்துச்சு. அதை எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா பையனும் சேர்ந்து வெட்டி வெட்டி பார்த்துட்டு கடைசியில் வெட்ட முடியல, கையை வலிக்குதுன்னு சோர்ந்து போன நேரத்தில் என்னோடய கணவர் வந்து நான் வீராதி வீரன் சூராதி சூரன், நான் வெட்டி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மரத்தையே ரெண்டாக பொளக்கிற அளவுக்கு வெட்டிட்டாருன்னா பார்த்துக்கோங்க. இதில் இடையில நிறைய காமெடி வந்துச்சு. மெயினாக என்னென்னா வீடியோவில் அவங்களாம் வரவே கூடாதுன்னு கண்டிஷன் போட்டதுனால நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன், சாரி. ஒரு வழியாக மரத்தெல்லாம் வெட்டியாச்சு.
மரம் வெட்டி முடித்ததுக்கப்புறமா இதை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்கணும். நாம் எப்போ கண்டினியூவாக வேலை செஞ்சோம்னா ஏதாவது ஒரு தடங்கல் வந்துடுங்க. இதை வெட்டிகிட்டு இருக்கும்போதே வேறு ஒரு முக்கியமான வேலை வந்ததுனால கொஞ்சமாக இதை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இதை வெட்டினதுலேயும் ஒரு பிரயோஜனம் இருக்குங்க. அதில் இருந்த கொடிலாம் ஆட்டுக்கு தழையாக யூஸ் ஆச்சு. சரி, அதுலேயும் ஒரு நல்லது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது அடுத்த நாள். நிறைய கத்திரிக்காய். கத்திரிக்காய் ரொம்ப சீப்பாக விற்கிது போல். கத்திரிக்காய் வாங்கக்கூட ஆள் இல்லை. நாங்களும் ஓஞ்சே போயிட்டோம். அப்புறம் ஒரு சில கடைங்களில் கேட்டதுனால எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. 2 ரவுண்டு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாச்சு. இது அங்கங்கே கொட்டி வச்சுருந்தோம். இதில் கொஞ்சமாக நல்ல கத்திரிக்காய் இருக்குது. மீதி எல்லாமே அந்த பூச்சி தாக்கம் இருக்கும் இல்லையா, அந்த கத்திரிக்காயெல்லாம் ஒதுக்கி வச்சுருந்தோம். அதுதான் இப்போ அள்ளிகிட்ருக்கோம். மக்கள் வந்து ஆர்கானிக் அப்படிங்கிறத டாப்பிக்கெல்லாம் விட்டுட்டு பார்க்க பளபளன்னு இருக்கா அப்படின்னு தாங்க எதிர்பார்க்குறாங்க. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் எந்த பூச்சிக்கொல்லியும் எதுவுமே அடிக்காத ஒரு நல்ல காய். இது வந்து சொத்தையே இல்லாத காய். இவ்வளோ பெருசாக இருக்குது, அதனால் வாங்க மாட்டாங்கன்னு சொன்னதுனால இதையும் நாங்கள் ஒதுக்குன லிஸ்ட்டில் போட்டுட்டோம். பாருங்களேன், நான் சொத்தைக்காய் காமிக்கிறேன். அதுலேயும் ஒரு சில சொத்து தான் இருக்கும். அதை கூட நாங்கள் ஒதுக்கி வச்சு வத்தல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு மேலே வந்து பளபளப்பாக இருக்கணுங்கிறதுனால நம்மளும் ஒரு விதத்தில் கெமிக்கலுக்கு மாறிடுவோம்னு நினைக்கிறேங்க. மார்க்கெட்டில் ஆர்கானிக்கு விலை போகுதோ இல்லையோ, எங்கள் ஊர் சைடில் மக்கள் வந்து பார்க்க அழகாக இருக்கணும், அது மாதிரி காய்களை தான் விரும்புகிறாங்க. ஸோ நாமளும் கொஞ்சம் கொஞ்சம் மக்களுக்கு ஏற்ற மாதிரி போனால் தான் கொஞ்சமாவது விவசாயத்தில் லாபம் பார்க்க முடியும். இல்லைன்னா முதலே எடுக்க முடியாத நிலைமைக்கு வந்துருங்க. சரி, இதெல்லாம் வந்து வத்தல் போட வச்சுக்கலாம். இனிமே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.